20ஆம் தேதி கேரளா லாட்ரி கார்னிவல் ப்ளஸ் 598 குலுக்கல். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா 3 செட்டு எடுத்து அதில் 2 செட்டு கொடுத்துருக்கேன். இது என்னோடய கெஸ்ஸிங் மட்டும்தான் நண்பா. ஏ போர்டுக்கு 4 6 9, பி போர்டுக்கு 5 8 9, சி போர்டுக்கு 0 4 2. அது வந்து 0 2 எடுத்திருக்கேன், 3 வந்தனால. பி போர்டுக்கு 8 9. ஸோ ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி எடுத்தது. ஏன்னா 0 வந்தால் 9 வரல, 8 அடிக்கலாம். அதில் ஏ போர்டுக்கு வந்து 5 வந்தனால 4 6 எடுத்திருக்கேன். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 4 8, அது வந்து 8 கொடுத்துருக்கேன். அது பி போர்டு பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்பர் எடுத்திருக்கேன் நண்பா. அது உங்கள் கணக்கில் என்ன வரும்ன்ட்டு பாருங்கள். கரெக்டாக இருந்தால் எடுத்துக்கோங்க. என்னுடைய இது கெஸ்ஸிங்கு, இது அப்படியே வைக்காதீங்க, மிஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. பட் ஏதோ ஒரு நம்பரு மிஸ் ஆகுது, ஏன்னா என்னன்னு சரியாக கண்டுபிடிக்க முடியல. இதில் வந்து 4 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 4 செட்டு எடுத்திருக்கேன். 7650, 8484, 7688, 7682. ஸோ 4 செட்டு கொடுத்துருக்கேன். இது கரெக்டாக இருந்தால் எடுங்க, இல்லைன்னா எடுக்க வேணாம். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கெஸ்ஸிங் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. அப்புறம் ட்ரா நம்பர் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஒரு 2 நம்பர் எடுத்திருக்கேன். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 503, அது பேஸ் பண்ணி 682, 650. ட்ரா நம்பர் 592, 688, 410 கொடுத்துருக்கேன் நண்பா. இது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். சரி, அப்படியே வைக்க வேணாம். உங்களுக்கு கணக்கில் என்ன வருதோ அதை எடுங்க. ஏன்னா மிஸ் ஆகிட்டே இருக்குது. 2 நாள் நேற்று மிஸ் ஆயிடுச்சு, இன்றைக்கி மிஸ், முந்தா நாள் மிஸ் ஆயிடுச்சு நண்பா, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. சரி, பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. Thank you friends. இன்னும் உடம்பு சரியாக மாட்டேங்குது, திருப்பியும் மறுபடியும் ஃபீவர் வந்துகிட்டே இருக்குது விட்டு விட்டு. சரியான பிறகு டிஆர் லாட்டி வீடியோ போடுறேன் நண்பா. ஏன்னா டிஆர் லாட்டி போட்டால் கண்டிப்பாக தொடர்ந்து ஏதோ ஆல் போட்டு கண்டிப்பாக வின்னிங் கொடுத்துட்டே இருப்பேன். பட் அது இல்லைனால நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க, மெசேஜும் பண்ணுறீங்க டிஆர் லாட்டியில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சரியான பிறகு வீடியோ போடுறேன் நண்பா. Thank you friends. உங்களோட கெஸ்ஸிங் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.